வலியே வலிமை, வலியே வலிமை, வலியே தோழா வலிமையப்பா. படைத்தவனுக்கும் பாமரனுக்கும் வலியேதான் பெரு வலிமையப்பா.
வலியே வலிமை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நமது சிறப்பு நேர்காணலில் வலியே வலிமை மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் தோழர் வலியே வலிமை சீலனை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர் பாஸ்கரன் அவர்களே.
தோழர் சீலன் அவர்களே, அகிம்சை வழியில் பிரபாகரன் போராடி இருந்தால் இலங்கையின் அதிபராக வந்து இருப்பாரா?
நிச்சயமாக இன்று இலங்கையின் அதிபராக இலங்கையின் சாமி, தமிழர்களின் சாமி தோழர் பிரபாகரன் அவர்கள் இன்று இலங்கை அதிபராக அங்கு அமர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருப்பார். ஏனெனில் உலக வரலாறை எடுத்து பார்க்கும் பொழுது ஆயுதமேந்தி ஆயுதமேந்தி வெற்றி கண்டவர்களை விட அகிம்சை வழியில், அன்பு வழியில், ஆன்மீக வழியில், அரசியலில் ஈடுபட்டு அந்த நாட்டை கைப்பற்றி வெற்றி பெற்று ஆட்சி செய்தவர்களே அதிகம். ஆயுதத்தை எடுத்தவர்கள் ஆயுதத்தாலே வீழ்ந்ததுதான் சரித்திரம், வரலாறு. யாராவது ஒருவர் இருவர் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் தோழர் பிரபாகரன் மிகவும் சக்தி வாய்ந்தவர். சாதாரண வலிமை அல்ல அவரது வலிமை. அவரெல்லாம் இலங்கைக்கு அதிபராகி இருந்தால் உலக நாடுகளே என்ன பண்ணியிருக்கோம், இலங்கையை சுத்தித்தான் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தலாமா செலுத்தலாமான்னு மண்டிக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வலிமை மிக்க தலைவர் வந்து தோழர் பிரபாகரன். அவர் ஆயுதத்தை ஏன் எடுத்தார்? இந்த ஆயுத வழியை ஏன் எடுத்தார்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நல்ல ஒரு சிந்தனைவாதி, நல்ல ஒரு அறிவாளி. அப்பேற்பட்ட அந்த தோழர் ஆயுதத்தை எடுத்தது இன்றளவும் என் இதயத்திற்கு கடுகளவு கூட விருப்பமே இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், அன்பு வழியில், அகிம்சை வழியில் ஆயுதமின்றி இன்றளவும் போராடி கொண்டிருக்கிறார்கள் நிறைய இடங்களில் அவர்களது உரிமைக்காக. ஏன் நாங்கள் போராடவில்லை? 15 ஆண்டுகளாக நாங்கள் என்ன ஆயுதம் எடுத்தோமா? சாலையில் சென்று பொதுமக்களுக்கு இடையூறு செய்தமா? கத்தி எடுத்தமா? ஆனா இல்ல தம்பி, நீ என்ன செய்யற? seeman என் தம்பி, வெட்டுவோம், குத்துவோம், வெடிகுண்டை போடுவோம், இதைத்தானடா சொல்லிக்கிட்டு இருக்க. எந்த பதிவை உன் பதிவை பார்த்தாலும் சரி, அங்க ஒரு அடாவடி, அகிம்சையா பேசுறியா நீ? அகிம்சையா நடந்துக்கிட்டியா நீ? ஆனால் தம்பி, உனக்கு ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. பிரபாகரன் மீண்டும் பிறந்து வந்தால் நிச்சயமாக அகிம்சை வழியில் போராடுவார். இந்த நூற்றாண்டில் முடியாமல் சென்றது. என்றாவது ஒரு நாள் இலங்கையில் என் சகோதர சகோதரிகள், என் தோழர் தோழிகள் நிச்சயமாக சமூக நீதியுடன் சுய மரியாதையுடன் உழைப்பின் உரிமையை பெற்று தங்களுக்கென்ன நிச்சயமாக ஒரு அரசாங்கம் அமைத்து நிச்சயமாக வாழ்வார்கள். அதற்காக இலங்கையில் உள்ள ஒரு தலைவன் முதல் விதையை விதைக்க வேண்டும். உயிர் கொடுங்கடா. துப்பாக்கிக்கு முன்னாடி நெஞ்சை நிமித்தி நில்லுங்க. நீங்க சிந்த போற ஒவ்வொரு துளியிலையும் ஒரு 100 வீரர்கள் அகிம்சை வழியில் போராட வருவார்கள். எப்பவுமே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த ரோட்ல இறங்கி சும்மா இந்த வியாபார சங்கன்னு போராடுவான், இந்த கட்சின்னு போராடுவான், இந்த மத சங்கன்னு போராடுவான், இந்த சாதி சங்கன்னு போராடுவான். இவனுங்கெல்லாம் பொதுமக்களே சொல்லிடுவாங்க. எப்படி அப்படி கடந்து போகும்போது பொதுமக்களே பச்சையா சொல்லிட்டு போவாங்க. இந்த காதுல கேட்டிருக்கேன் நான், அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல விருப்பப்படலை. அவன் அவன் புகழ் பெறறதுக்காக ஒரு 10 பேர் கிடைச்சா போதும், உடனே கொடியை பிடிச்சிட்டு குதிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. எங்கேயாவது பார்த்துருக்கீங்களாடா? எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நாங்க கொடியை பிடிச்சிக்கிட்டு குதிச்சு போராடுறத? தேவையில்லை. ஏன்னா என் தோழர்களால, இந்த கடை தொழிலாளர்களாக, கருவறை முதல் கல்லறை வரை மக்களுக்காக உழைக்கும் இந்த கடை தொழிலாளர்களால வேலையை விட்டுட்டு ரோட்ல இறங்கி போராட முடியாத சூழலும் உள்ளது. அப்படி இறங்கி போராடினா மறுநாள் அவனுக்கு சோறு கிடையாது. 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா கொடுத்து போராட கூட்டு போறீங்களே. ஏய், நானும் கட்சியில இருந்தவன் தான்டா. 10 வருஷம் ஏடிஎம்கே, 2 வருஷம் பிஜேபி. எப்படி கூட்டம் நடக்குது, எப்படி போராட்டம் நடத்துறானுங்க, அரசியல்ல என்னன்னா நடக்குது, எல்லாத்தையும் பார்த்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா தொழிற்சங்க தலைவரையும் பார்த்து பேசியிருக்கேன், எல்லா வியாபார சங்க தலைவரையும் பார்த்து பேசியிருக்கேன். எதுக்கு? உழைப்பின் உரிமைக்காக. இன்று வரை ஒரே ஒருவன் எங்களோடு தோள் நின்று இந்த உழைக்கும் 4 கோடி உழைக்கும் வர்க்கத்திற்கு உழைப்பின் உரிமையை பெற்று தருவன்னு ஒரு தலைவன் வரலடா. ஆனா தொண்டர்கள், தோழர்கள் நிறைய பேர் எங்களோட இணைஞ்சுதான் இருக்காங்க. ஆனா அவங்களால அடுத்தவர்களுக்கு போய் சேவை செய்யற இடத்துல இல்லை. அவங்களே இன்னைக்கும் உரிமையின்றி கடை தொழிலாளர்கள் இன்றும் பல லட்சம் பேர் அடிமைகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு மீட்பு வேணும்டா, எங்களுக்கு விடுதலை வேணும்டா. நாங்க அகிம்சை வழியில போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நிச்சயமா ஜெயிப்போம். அப்படி ஜெயிக்க முடியலன்னு வச்சுக்க, ஆட்சி அமைப்போம். அதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். valiye valimai மக்கள் கட்சி. 15 வருஷம் கடை தொழிலாளர் சங்கம், இப்போ valiye valimai மக்கள் கட்சி. உழைக்க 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 உரிமை இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு.
பொது உடைமை இல்ல. எங்க ஐயா சொன்னாரே, தொழிலாளர்களின் உலக சாமி காரல் மார்க்ஸ், அவர் சொன்ன மாதிரி இன்னை வரைக்கும் எங்களுக்கு பொது உடைமை, உழைக்கிறவனுக்கு சோறு நீர், வாழ்றதுக்கு ஒரு இடம், வயசான காலத்துல ஒரு ஓய்வூதியம், செத்து போனா ஒரு நல்ல அடக்கம், இதானடா தேவை உழைச்சவனுக்கு. என்னடா சோசலிசம்? உழைப்பின் உரிமை, உழைப்பின் உரிமைன்றத ஒற்றை சொல்லுல சமூக நீதி இருக்கு. உழைப்பின் உரிமைன்ற ஒத்த சொல்லுல எது ஓய்வூதியம் இருக்கு, எங்க பிள்ளைங்களோட கல்வி இருக்கு, சமூக பாதுகாப்பு இருக்கு, வாழ்வியல் பாதுகாப்பு இருக்கு. அத்தனையும் உழைப்பின் உரிமை என்ற ஒற்றை சொல்லில் அடக்கி வச்சிருக்கோம்டா. அந்த உழைப்பின் உரிமையை பெற்றுத்தர உன்னால சிலோனுக்கு வர முடியுமா முடியாதா தெரியாது. முடிஞ்சா இன்னையில இருந்து உன் தொண்டர்களுக்கு நீ விதை போடு. இந்த மாதிரி உழைப்பின் உரிமையை வாங்கி கொடுங்க. தமிழர் தொழிற்சங்கன்ற தூக்கி குப்பையில போடு. உழைக்கும் வர்க்கத்துக்குன்னு அனைவரும் விரும்புற மாதிரி ஒரு பேரை வை. அந்த பேரை வச்சு அந்த தொழிற்சங்கம் மூலமா நீனும் இந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு சேவையை செய்ய. நிச்சயம் மீண்டும் பிரபாகரன் பிறந்து வருவார், இலங்கையிலே பிறப்பார். அந்த மக்களுக்காக அகிம்சையை கையில் எடுப்பார், அன்பை கையில் எடுப்பார், ஆன்மீகத்தை கையில் எடுப்பார், அரசியலை கையில் எடுப்பார். நிச்சயமாக பிறப்பார். பிறந்து இலங்கையிலே அதிபர் ஆவார் என்ற நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம்டா மடப்பயல. seeman என் தம்பி, உன்ன மாதிரி ராத்திரியே போய் 500 பேர் 50,000 பேரை, டேய் அவர் வச்சிருந்தாரு 50,000 பேரு. சாதாரண படை அல்ல, உலக இராணுவமே மிரண்டு போன படை அவரது படை. அந்த படை காத்து கொண்டே இருக்கிறது, விழித்து கொண்டே இருக்கிறது, எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. நிச்சயம் பிறப்பார், மீண்டும் பிறப்பார். தோழன் பிரபாகரன் மீண்டும் பிறப்பார். இலங்கையிலே பிறப்பார், தேர்தலில் நிற்பார். இலங்கை மக்கள் சிங்களர்கள் மீது அவர் செலுத்த போகும் அந்த அகிம்சை அன்பு வழியில் ஒட்டுமொத்த சிங்கள கூட்டமும் சிங்கள மக்களும் பிரபாகரனுக்கே வாக்களிப்பார்கள். நிச்சயமாக அவர் அதிகார கட்டிலில், ஆட்சி கட்டிலில் அதிபராக அமர்வார், அமர்வார், அமர்வார்.